நான் நூக்கு மரம் நூக்கு மரம்னு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த இந்த இது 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 நூக்கு மரம் தான் இது. இதுல என்னன்னா நான் அரசுக்கும் இது ஒரு கோரிக்கையா முன்வைக்கிறேன். இது இது ஒரு நூக்க மரம். இது வந்து தேக்கு மரத்தை விட ரொம்ப விலை உண்ட ம மரம் இது. இந்த மஞ்சள் கடம்பிலே இது பெரிய மரம். இது இது சீ சீக்கிரம் வளரக்கூடிய மரம். இதெல்லாம் நல்ல மதிப்புள்ள மரங்கள். இது ஆஸ்திரேலியா நாட்டு மரம், மேஞ்சன்னு சொல்லுவாங்க, பென்சில் மரம்னு சொல்றாங்க, சித்திரை வைகாசின்னு சொல்லுவாங்களே. அந்த கோடை காலத்துல மட்டும் ஒரு தண்ணி பாய்ச்சுவோம், அவ்வளவுதான். மற்றபடி இது எல்லாம் இயற்கையா வர்றது தான். இது இது நம்ம வேலிக்கு வேலி நமக்கு மகசூலும் கொடுக்குது. ஆடு மாடு உள்ள வராது இருக்கும், மனுஷால் உள்ள வராம இருப்பாங்க. இது வந்து நானி நோனின்னு வாங்க, நானின்னு வாங்க. இது நடு எடுத்து நடணும்னு இது அப்படியே வச்சு மண்ணு போட்டு வச்சிருக்கிறேன். அங்க நான் வந்து வெண்கடமைன்னு காமிச்சேன். இது வந்து மஞ்சக்கடமையோட கண்ணு. இது இன்னொரு பெரிய மரம் அடுத்தது அங்க இருக்குது. இது மஞ்சக்கடம்பன்னு பேரு. நான் வந்து அன்னாச்சின்னு சொன்ன பாருங்க. இது வந்து அன்னாச்சி இப்பதான் பூக்குது. அது அப்புறம் பழமாகி நமக்கு வந்து பழம் தரும். இது நம்ம வேலிக்கு வேலி நமக்கு மகசூலும் கொடுக்குது. ஆடு மாடு உள்ள வராது இருக்கும், மனுஷால் உள்ள வராம இருப்பாங்க. அந்த வகையில வந்து அது மல்டி பர்பஸ், பலதரப்பட்ட வகையில அது நமக்கு பலன். வேலிக்கு வேலியாகவும் நமக்கு பழத்துக்கு பழமாகவும் கொடுக்குது. அந்த பழத்தினுடைய சத்து சொல்ல வேண்டியதில்லை. நான் ஏற்கனவே வந்து பப்ளி மாசு, இந்த சாத்துக்குடி, ஆரஞ்சு எல்லாம் சொன்னேன். அதை மாதிரி இது வைட்டமின் சி அதிகமாக உள்ள பழம் இது. வாங்க இதை பார்த்து வாங்க. நான் நூக்கு மரம் நூக்கு மரம்னு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த இந்த இது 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 நூக்கு மரம் தான் இது. இதுல என்னன்னா நான் அரசுக்கும் இது ஒரு கோரிக்கையா முன்வைக்கிறேன். இப்போ மரங்கள் வளங்கன்றாங்க, வேளாண் காடு வளங்கன்றாங்க, நிறைய மரக்கன்றுகளை வந்து இலவசமா தராங்க. விவசாயிகளை விவசாய நிலத்துல வளர்க்க வைக்கிறாங்க. விவசாயி வளர்க்க வச்ச பிறகு அதை விற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம போகுது. இப்ப நிறைய சட்டம் எல்லாம் திருத்தி வராங்க, விற்கிற வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி வராங்க. இந்த மரத்தை குறிப்பா இந்த நூக்க மரத்தை, இதை ஈட்டி மரம்னு சொல்லுவாங்க. ஆஹ் இந்த மரத்தை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இதுக்கு வந்து தடை, விற்கிறதுக்கு தடைன்றாங்க. நீங்க வேளாண் காடு வளருன்றீங்க, மரத்தையே வளர்த்துறாங்க, அப்புறம் ஏன் தடை போடுறீங்க? சாப்பாடு போட்டு வாயை கட்டுற மாதிரில இருக்குது இது. அதனால இதுக்கெல்லாம் வந்து வேளாண் காடு வளர்க்குன்னா விவசாயி விருப்பப்பட்டு அதை விற்கிறதுக்கு அரசாங்கம் இதெல்லாம் வந்து அது எளிமையாக்கணும். அப்பதான் நிறைய பேர் மரம் நடுவாங்க. இப்ப சுற்றுச்சூழலே ரொம்ப பாதிச்சு போச்சு. இன்னைக்கு மரம் வளர்த்தாதான் இந்த சுற்றுச்சூழல் வந்து பழையபடி கொஞ்சம் கொஞ்சம் திரும்புன்ற எண்ணத்துல இப்ப சுற்றுச்சூழல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபாயகரமா இருக்குது. இப்ப வந்து இந்த காற்றுல வந்து இந்த நஞ்சு ஆகி போகுது பல விதத்துல. இந்த வாகன புகை, நம்ம வந்து விவசாயத்துல பயன்படுத்துகிற அந்த பூச்சிக்கொல்லி மருந்து, இது எல்லாமே பாதிச்சு எல்லா எல்லாருக்கும் வந்து ஒரு நம்ம வந்து ஒரு விவசாயன்றது உணவு சார்ந்தது, ஒரு ஆரோக்கியம் சார்ந்தது. நம்மளே வந்து விவசாயத்தை தான் உற்பத்தி, விவசாயிகள்லாம் ஒரு விஷயத்தை தான் உற்பத்தி பண்றோம். இப்போ நான் பண்ற அந்த பூச்சிக்கொல்லி மருந்தால நிறைய பிரச்சனை, நிலத்துக்கு போகிற உரத்தால் நிறைய பிரச்சனை, நிறைய நோய், ஆஸ்மா நோய், இந்த இதய நோய், இந்த மூளையில ஸ்ட்ரோக்குன்றாங்க, இது மாதிரிலாம் நிறைய பிரச்சனை வருது. இதெல்லாம் தவிர்க்கத்தான் இயற்கை விவசாயம் முன்னெடுக்கணும். இந்த மாதிரி மரங்கள் நடக்கணும் நடணும். இப்படிலாம் வந்து எல்லா அறிஞர்கள் சொல்றாங்க. இப்போ என்னை போல நிறைய விவசாயிகள் மாறின்னு வர்றாங்க. வாங்க, இது வந்து நான் இது மூலியமா என்ன சொல்லேன்னா, ஒரு மரம் வளர்க்கணும்னா தடை போடக்கூடாது. அப்பதான் எல்லாரும் ஆர்வமா நடுவாங்க. ஏன்பா அந்த மரத்தை வச்சு அது விற்க முடியாத அவர் கஷ்டப்பட்டு இருப்பார், நம்ம நடத்தலைன்னு இன்னொரு விவசாயி முடிவு எடுத்துருவார். அதனால அந்த மாதிரி வழி வைக்கக்கூடாது. வேளாண் காடு வளங்கன்னு இலவசமா மரக்கான்னு கொடுக்குறவங்க இதை இதை விற்கிறதுக்கு வந்து வழி பண்ணிடணும். நான் கூட வனத்துறை அமைச்சர் கூட மனு நேராக கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வந்து வளர்க்கறதுக்கு நீங்க கொடுக்குறீங்க, விற்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க. பல மரங்களுக்கு வந்து பல பல தாவரங்களுக்கு வந்து உதாரணமா டீ போர்டுன்னு இருக்குது, ஸ்பைசஸ் போர்டுன்னு இருக்குது. அப்படிலாம் இருக்கும்போது டிம்பர் போர்டுன்னு ஒன்று அமைங்கன்னு நான் எழுதி கொடுத்துருக்குறேன். அதெல்லாம் வந்து அரசாங்கம் உடனடியாக இதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணி வேளாண் காடு விவசாயி வளர்க்குற மரங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு சிரமம் இல்லாம விற்பனை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துடணும். அதுதான் எனக்கு இந்த இந்த பதிவு மூலமா என்னுடைய அரசுக்கு கோரிக்கை. வாங்க, இது வந்து சில்வர் ஓக்குன்ற மரம். நீ ஊட்டி கொடைக்கானல்ல பாத்தீங்கன்னா ஒரு படி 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 படியா அவங்க அந்த ம ம மலைவாசத்துல அந்த டீ எஸ்டேட்டு காபி எஸ்டேட்ல போடுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா அந்த மரத்தை நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த மரமும் நல்லா வருது. இன்னொரு பகுதியில நான் நட்டிருக்கேன், இதோட சிறப்பா வருது. இது பேர் இந்த சில்வர் ஓக்குன்ற மரம். எனக்கு எல்லா மரமும் இங்க இருக்கணும். இந்த அதாவது ஆல் அண்டர் ஒன் ரூஃப்னுவாங்களே, சூப்பர் மார்க்கெட் மாதிரி எல்லா மரமும் டிம்பர் வேல்யூ மரங்களும் பழ மரங்களும் அந்த எண்ணத்துல தான் நான் இதை நல்லா வந்து பராமரிச்சு வரேன். வாங்க, இதெல்லாம் மகோகனி. இதெல்லாம் இப்போ அருமை அண்மையில் நட்டு தான். ஒரு ஒரு மாசம் கூட ஆகல. இது பார்க்கறதுக்கே மலைப்பா இருக்கும். அண்ணாச்சி வந்து கா பழம் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. இது இப்போ இந்த மாதம் வந்து மார்ச். இதெல்லாம் மா வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. வாங்க, இந்த செம்மரம் எனக்கு சரியா வரலன்னு சொன்னேன். இருந்தாலும் நான் வந்து முயற்சியை விடக்கூடாது முயற்சியை விடக்கூடாது. இது அந்த செம்மரத்தை வளர்த்து நம்ம காட்டணுன்ற எண்ணத்துல. ஏன்னா ஒரு மரம் ஏற்கனவே ஒரு அளவுக்கு நல்ல இவ்வளோ பருமன், அதாவது ஒரு ஒரு அடி சுற்றளவில் ஒரு மரம் வந்து பட்டு போச்சு. இருந்தாலும் நம்ம வந்து முயற்சியை கைவிடக்கூடாது அப்படின்ற முறையில மறுபடியும் நட்டு வச்சுக்கேன். இது வரைக்கும் நல்லா வளருது. அப்புறம் எப்படி இருக்குது பார்க்கலாம். இது வந்து செம்மரம் கண்ணு.
முயற்சியை கைவிட நல்லா வரலன்னு முடிவு எடுத்துடக்கூடாது அப்படின்னு வேற பகுதியில் நட்டு பார்க்குறேன். இது வந்து நானி நோனின்னு வாங்க, நானின்னு வாங்க. இது நடு எடுத்து நடணும்னு இது அப்படியே வச்சு மண்ணு போட்டு வச்சிருக்கிறேன். நம்ம வீட்டாண்டு இருக்குது, நிறைய காய் காய்க்குது. அது எப்படி ப்ராசஸிங் பண்ணி சாப்பிடணும்னு தெரியாம, அந்த பழத்தை எப்படி சாப்பிடணும்னு தெரியாம அது அப்படியே இருக்குது. யூடியூப்லாம் போடுறாங்க எப்படி சாப்பிடணும், எப்படி தயார் பண்ணணும்னு. இது வந்து ஒரு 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 நிறுவனம் தான் பண்ணணும், அது ப்ராசஸிங்கே வேற அப்படின்றது காய்ச்சி காய்ச்சி கீழே வந்து தான் பாழா போகுது. ஆனால் இந்த மரம் இப்போ இருக்குது, அதாவது நோனி மரம்னுவாங்க. இன்னும் அந்த தமிழில் வந்து நோனி நோனின்னு ஒரு ஒரு ஜூஸ்லாம் போட்டு நிறைய மருத்துவ கடையெல்லாம் விற்பாங்க. இந்த மூட்டு வலிக்கெல்லாம் நல்லதுன்னுவாங்க. நம்ம இவரை கூட அப்துல் கலாம் கூட அவர் சொன்னதா மேற்கோள் காட்டியெல்லாம் வியாபாரம் பண்ணுவாங்க. அந்த வகையில் இது வந்து நுணான் பேர் தமிழ்ல, நுணா மரம். தமிழ்ல நுணா மரம் பெரிய பெரிய காயா காய்க்கும். அதுவும் நான் நட்டு முயற்சி பண்றேன். பழ வகையில இது. இந்த மரம்லாம் வந்து ஏற்கனவே சொன்னேனே, இதெல்லாம் வந்து மகோகனி. அதுக்கு இடையில வந்து ஒரு ஒரு நூக்க மரம் இது. அங்கே நான் வந்து வெண்கடமைன்னு காமிச்சேன். இது வந்து மஞ்சக்கடமையோட கண்ணு. இது இன்னொரு பெரிய மரம் அடுத்தது அங்க இருக்குது. இது மஞ்சக்கடம்பன்னு பேரு. வாங்க, இந்த மஞ்சக்கடம்பிலே இது பெரிய மரம். இது இது சீ சீக்கிரம் வளரக்கூடிய மரம். இதெல்லாம் நல்ல மதிப்புள்ள மரங்கள் இது. வாங்க, இது சுண்டைக்காய் செடி. இது இயற்கையா இங்க இங்க முளைக்கிறது. இது இயற்கையா முளைக்கிற சுண்டைக்காய். இதுல இருந்து சுண்டைக்காய் பறிச்சுக்கினாங்க, அது இதுக்கு சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்கிறோம். இது இதுல இந்த இந்த மண்ணுல பாருங்க, இந்த இலைய சுண்டைக்காயில பார்த்தா சுண்டைக்காய் சைஸ்ல தான் இருக்கும். இது யானை த காது மாதிரி எவ்வளவு அகலமா இருக்குது பாருங்க. இது காரணம் என்னன்னா இந்த தழை இலையெல்லாம் கொட்டி கொட்டி மக்கி இந்த மண்ணு வளமானதுதான் காரணம் இது. அதனாலதான் இது வந்து இது சுண்டைக்காய் இலை இந்த பெருசு பார்த்துருப்பீங்களா? இது மண்ணுடைய மகத்து மகத்துவம் அது. அதுவே இலை கொட்டி கொட்டி இந்த மண்ணை வளமாக்கிடுது. நான் இந்த மண்ணை பத்தி நான் குறிப்பிட மறந்துட்டேன். இந்த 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 முதல்ல இந்த தகவலை சொல்லும் போது இந்த இடம் வந்து முதல்ல ஒரு தென்னந்தோப்பா இருந்தது எங்க தாத்தா காலத்துல. இங்க ஒரு மரம் அங்க ஒரு மரம் அப்படி பரவலா இருக்கும். அந்த மண்ணு வந்து பாறை மாதிரி இருக்கும். கடின பாறைன்னுவாங்களே, அப்படி பாறை மாதிரி இருக்கும், கொத்தவே முடியாது. மண் அதாவது கட்டபாரிக்கே வந்து அது அசையாது. அந்த மாதிரி மண்ணு வந்து இப்பெல்லாம் நான் பரவலா மரம் நட்ட பிறகு இப்போ பொல பொலன்னு ஆயிடுச்சு. மண்ணுடைய நிறமே மாறிடுச்சு. இப்ப பாருங்க, இந்த மண் வளத்தினுடைய அந்த அந்த மண்ணு மண் வளத்தினுடைய மகிமை அடையாளமே இதனுடைய வளம் தான். இதுதான் ஒரு டெஸ்ட். வாங்க, இது இது ஒரு நூக்க மரம். இது வந்து தேக்கு மரத்தை விட ரொம்ப விலை உண்ட ம மரம் இது. இது வந்து ரொம்ப விலையா இருக்குதுன்னு நான் பயன்பாடு இப்போ ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்போ ஏன்னா வந்து அரசாங்கம் ஒரு தடை போட்டிருக்கிறது ஒரு காரணம் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் அது விற்கக்கூடாதுன்றாங்கன்னா இப்போ நான் நான் நிறைய இடத்துல போய் பார்க்குறேன், நிறைய பண்ணை வச்சுக்கிறாங்க, நிறைய வந்து இந்த மாதிரி மரங்கள்லாம் நிறைய விவசாயி நடுறாங்க. இந்த நூக்க மரத்தை நான் கம்மியாக தான் பார்க்குறேன். நான் எங்கேயுமே வந்து நிறைய எல்லாரும் வந்து மகோகனிக்கு மாறிட்டாங்க எல்லாரும். இப்போ ஒரு அரசியல் தலைவர் வந்தா எல்லாம் ஆட்டு மந்த மாட்டு மந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவர் பின்னாடி போற மாதிரி எல்லாம் மகோகனிக்கு போறாங்க. பரவலா நம்ம ஏரியாக்குள்ள மரம் மகோகனி நடுங்க, நல்ல மரம் தான், மற்ற மரங்களையும் நடுங்கன்றது தான் என்னுடைய இது மூலியமா ஒரு ஒரு கோரிக்கை. ஏன்னா எல்லாரும் நட்டுதான் வியாபாரி என்ன பண்றான்னா இப்பவே வந்து அவன் அந்த ஒரு துண்டு போட்டு வைக்கிறான், ஐயோ மகோகனி நல்ல மரம் இல்லைன்றான் வியாபாரி, இப்பவே சொல்லி வைக்கிறான். ஏன்னா பரவலா மகோகனி மரம் கிராமங்கள்ல நடுறாங்க. இப்பவே நம்ம அதனுடைய மதிப்பை குறைச்சி சொன்னோமா நம்ம வந்து அது அந்த விலையை வாங்கி நம்ம அதிகமா சம்பாதிக்கலாம். ஒரு பேராசையில அவன் ஒரு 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 குறுகிய மனப்பான்மையில அப்படி சொல்றான். அதனால பல தரப்பட்ட மரத்தை நட்டீங்கன்னா ஒண்ணு கை கொடுக்கலனா கூட இன்னொன்று கை கொடுக்குற இடத்துல பல தரப்பட்ட மரங்கள் நடுங்க. அந்த வகையில் தான் நாங்கள் டிம்பர் வேல்யூடு பல தரப்பட்டது இங்க நட்டுருக்குன்றதுக்காக சொல்றேன். வாங்க, இது இது வந்து ஆஸ்திரேலியா நாட்டு மரம், மேஞ்சின்னு சொல்லுவாங்க, பென்சில் மரம்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு ஒரு சோதனை முறையில நட்டு வச்சிருக்கேன். இது மேஞ்சின்னு வாங்க, பென்சில் மரம்னு சொல்லுவாங்க. இது இது வந்து இந்த இந்த ஆப்பிரிக்கன் மகோகனி. இது இதை பாருங்க, இந்த பழம் வகையில இந்த விளாம்பழம்னு வாங்க. நம்ம விளாம்பழத்தை எப்போ பாக்குறோம்னா விநாயகர் சதுர்த்தி போது தான் பாக்குறோம். விநாயகர் சதுர்த்தி போது கூட அந்த பழுக்காத பழத்தை காயா பறிச்சு வச்சிருந்து அடிக்கடி வித்துருவாங்க. நமக்கு பாரம்பரியமா எல்லாருக்கும் ஒரு ஒரு கலாச்சாரம் என்னன்னா விநாயகர் சதுர்த்திக்கு விளாம்பழத்தை வைக்கணும்னு. அந்த விளாம்பழத்தை வச்சு நமக்கு சாப்பிட்ற மாதிரியே இருக்காது, காயா தான் இருக்கும். படையல் மட்டும் போட்டுட்டு அதை தூக்கி எறிஞ்சிடுவாங்க. விளாம்பழம் பழமா வரத்தில்லை. இந்த விளாம்பழத்துக்கு இந்த எலிபேண்ட் ஃப்ரூட்டுன்னுவாங்க, பெல் ஃப்ரூட்டுன்னுவாங்க. யானை ரொம்ப விரும்பி சாப்பிடுமா காட்டுல இதை. அதனால இந்த விளாம்பழமும் இருக்கணும்னு இந்த விளா மரத்தை நட்டு வச்சிருக்கேன். இது வேலி ஓரத்துல அது நல்ல மகசூல் தரும், நல்ல விளைச்சல் தரும், நமக்கு நல்ல பலன் தரும்னு நான் நம்புறேன். இந்த விளாம்பழமும் இங்க இருக்குது, விளாம்பழம். வாங்க, இது மஞ்சள் கடம்பை. இப்போ அங்க நம்ம சுண்டைக்காய் சொன்னோம் இல்லைங்களா, இது இந்த இடம் காலியா இருக்குதுன்னு ஒரு சுண்டைக்காய் செடி எடுத்து நான் நாங்கள் நட்டு வச்சிருக்கோம். ஆஹ் இது இயற்கையா வர்றது தான். இதுக்கு எதுவும் மருந்து கிருந்து எதுவும் அடிக்கிறது இல்லை. இந்த தழை விழுந்து மக்கிறது தான் அதுக்கு எருவு. நான் ஒரு ஒரு மக்குக்காக ஒரு குழி போட்டு வச்சிருக்கேன். அது எப்பாவது ஒரு வாட்டி அதில் மக்குன பிறகு அந்த எருவு எடுத்து பரவலாக கொட்டுவேன். இதுக்குன்னு எது பிரத்யேகமாக எந்த எருவும் கொடுக்கறது கிடையாது. ஒரு ஒரு ரொம்ப வந்து இந்த சித்திரை வைகாசின்னு சொல்லுவாங்களே, அந்த கோடை காலத்துல மட்டும் ஒரு தண்ணி பாய்ச்சுவோம், அவ்வளவுதான். மற்றபடி இது எல்லாம் இயற்கையா வர்றது தான். இது இது வந்து அங்கக விவசாயன்றதை விட அது ஒரு இயற்கை விவசாயம்னே சொல்லிடலாம் அந்த மாதிரி. ஏன்னா நம்ம தான் நடுறோம், செயற்கையா நடுறோம், அதுதான் இது செயற்கை தவிர அந்த செயற்கையா நடும்போதே அந்த இயற்கையா அது பாருங்க, அந்த சுண்டைக்காய் செடி, அப்புறம் அந்த மர வகை நிறைய, இந்த அசோகா மரம் நிறைய இங்க முளைக்கும். அசோகா மரம் நிறைய அந்த பழத்தை சாப்பிட்டு அந்த பறவைகள்லாம் போடும். அதே மாதிரி அங்கே ஏற்கனவே ஒரு மரம் சொன்னேன், அது பேர் நினைவு வரல, அந்த மரமும் நிறைய இங்க முளைக்கும். இந்த பறவையை தான் வந்து நான் நம்ம இந்த மரம் நடுன்றத மரம் நடுறதுடைய வேலையே பறவைகள் தான் நிறைய செய்யுது. இதை வாங்க, இங்க வீட்டுக்கு தேவையான கறிவேப்பிலை ஒரு முறை நட்டேன், ஒரு முறை நட்டேன். இது அப்படியே நிறைய பரவலா அந்த வேர் மூலியமாவே பரவிச்சு. இதுல எப்படி நமக்கு தேவையான உடனே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அந்த கறிவேப்பிலை வீட்டுக்கு எடுத்து போயிடலாம். இந்த கறிவேப்பிலை அந்த வரப்பு ஓரம், அந்த தண்ணி வாய்க்கால் போகிற ஓரம் நட்டு வச்சிருக்கேன், நல்லா வருது. இது இந்த மரம், இது சாத்துக்குடி மரம். இது ஒரு நாலஞ்சு சாத்துக்குடி காய்ச்சி ஓய்வு எடுத்துருக்குது. இது எப்போ காய்க்கும் தெரியல. இது ஏன் அதிகமாக காய்க்கலைன்னா இது நிழல் பகுதின்றதுனால அதிகமாக காய்க்கல. அப்பப்போ ஒரு அது அது அதாவது இந்த பீக் சீசன் வாங்களே அந்த நேரத்தில் இது ஒரு காய்க்குது. இதே வந்து வேலியில வந்து நிறைய சூரிய ஒளி நல்லா காற்றோட்டம் இருக்கிற இடத்துல வச்சா நிறைய காய்க்கும். இந்த நிழல்ல வந்து ஒரு மிதமாக காய்க்கும். அதுதான் இந்த வருஷம் பூரா எலுமிச்சை மரங்கள் இருக்குது. எலுமிச்சை மரம் இந்த வருஷம் பூரா எலுமிச்சை மரம் அது அது மகசூல் கொடுக்குது. எலுமிச்சை மரம்னா நிறைய நிறைய விளையாது, ஒரு நடுத்தரமா விளையும்.